வணக்கம் நண்பர்களே, Prakash integrated farm YouTube channel. இந்த வீடியோவில் கோழிகளை எப்படி அடை வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கோழிகளில் நிறைய வெரைட்டி இருக்குது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. கிளிமூக்கு கோழி, நாட்டுக்கோழி, கட்டு சேவல் கோழி, இப்படி கறிக்கு வளர்க்கக்கூடிய கோழி, கடக்நாத் கோழி, இப்படி பல வகைகள் இருக்குது. இதில் வந்து நல்ல முறையில் அடப்படுக்கிறது பார்த்தோன்னா நம்மளுடைய பியூர் நாட்டுக்கோழி தான். நம்ம நார்மலாக வளர்க்கக்கூடிய வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி தான் நல்லா அடப்படுக்கும். சண்டை கோழிகளும் கட்டு சேவல் கோழிகளும் அடப்படுக்கும். ஆனால் இந்த கிளிமுக்கு கோழி, பெருவெட்டு இன ஜாதி கோழிகள் வந்து கொஞ்சம் அடப்படுக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட உடல் எடை அதிகமாக இருக்கனால முட்டைகள் உடைச்சிடும். அதனால அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மெயினாக நீங்கள் அடப்படுக்கிறதுக்கு இந்த மாதிரி நார்மல் நாட்டுக்கோழிகளை பயன்படுத்துங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம், நான் அடப்படுக்கும் போது என்ன வச்சிருக்க தெரியுங்களா? அதுக்கு தகுந்த அளவுக்கு முட்டையில வச்சு அதில் வந்து பார்த்தா மணலில் ஃபில் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த பிளாஸ்டிக் காரச்சட்டி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தகுந்த அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணும். இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக்லேயோ இல்லை வந்து ஒரு ஸ்டீல்லையோ இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் சைஸுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா எடை விட்டு எடை விட்டு தள்ளி தள்ளி ஒவ்வொரு பிளாஸ்டிக் கரைச்சிட்டு வச்சு அதில் வந்து மணல் ஃபில் பண்ணிக்கோங்க. மணல் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மணல் ஈரமாக இருந்தால் குஞ்சு பொறிக்காது. அதே மணலில் கல் இருக்காமல் பார்த்துக்கோங்க. கல் இருந்தாலும் முட்டைகள் உடஞ்சி போயிடும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு முட்டையை அடை வைங்க. பன்னெண்டுலேருந்து பதினாலு முட்டை வரைக்கும் வைக்கலாம் ஒரு நாட்டுக்கோழிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையை சில கோழி வந்து அடை படுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒழுங்காக படுக்காது, எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியே வந்துடும். ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி கூடையை பயன்படுத்தி மூடி வச்சிருங்க. முதல் ஒரு வாரத்துக்கு நீங்கள் மூடியே வைங்க. அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் தனி பண்ணை அமைப்புங்க பாருங்க. இது வந்து ஒரு தண்ணி ப தனி பண்ணை அமைப்பு. இதை வந்து நாங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அதுவாக போகும், அதுவாக வரும். ஸோ இதுக்கு வெளியுமே பார்த்தா ஃபென்சிங் இருக்குது, அந்த பக்கத்தில் ஃபென்சிங் இருக்குது. ஸோ காட்டு விலங்குகள்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இதை வந்து நான் எந்த ஒரு விதமான கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். இங்கே இற தண்ணியெல்லாம் வச்சிருவேன். அதுக்கு எப்போ தேவையோ அதுவாக எந்திரிச்சு போகும், அதுவாக சாப்பிட்டுக்கும், அதுவாக வந்து அடைஞ்சுக்கும். அந்த மெத்தடில் தான் இருக்குது. இரவு நேரத்தில் இங்கே பெரிய கோழிகளை அடைஞ்சுக்கும். அதே மாதிரி இதில் ஏதாச்சும் ஒரு கோழி வந்து இன்னொரு கோழி அடையில போய் மாறி படுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் அப்படி படுக்காது. அப்படி படுத்துருந்துச்சுனாலும் நாங்கள் வந்து அடுத்த நாள் வந்து அந்த கோழிக்கு இந்த மாதிரி கூடை போட்டுருவோம், மாறி படுக்காத அளவுக்கு பார்த்துக்குவோம். ஸோ சிக்ஸ் பொறிக்கிற அன்னைக்கு நாங்கள் ஒரு கூடையை போட்டு கமுத்துருவோம். அப்போ வந்து ஏன்னா வேற கோழி வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது அந்த குஞ்சு வந்து இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமாக போடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேலே வந்து செட்டு போட்டிருக்கோம். ஆஸ்தா செட்டு தான் நல்லாவே பொறிக்குது. இதில் பொரிச்ச குஞ்சுகளை பார்த்தா இப்போ நிறைய சிக்ஸ் வந்து பொரிச்சிருக்கு. இப்போ இதில் ரெண்டு ரெண்டு கோழி சேர்ந்து பொரிச்ச குஞ்சுகள் ஒரு கோழியை சேர்த்து விட்டுருக்கோம் இப்போ. அதே மாதிரி இங்கே வந்து மற்ற கோழிகள்லாம் மேய்ச்சல் முறையில் இருக்கும், எந்த ஒரு சிக்கலும் வராது. தண்ணி வச்சிருவோம், இற வச்சிருவோம், போகும் வரும். மழை பெஞ்சுனா உள்ளே வந்துடும். அதே மாதிரி சிக்ஸ் வளர்க்கறதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா வலை கட்டி விட்டுருக்கேன், சுத்தியிலும் ஃபென்சிங் இருக்கு, மேலே வந்து வலை இருக்கனால எனக்கு சிக்ஸ் வளர்க்கறதுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
சிக்ஸ் வளர்த்துட்டு இதில் கட்டு சேவல் குஞ்சா வர்றதை கட்டு சேவல் கொடுத்துக்குவோம். மீதி குஞ்சுகளை வந்து நம்ம நார்மலாக கறிக்கு யூஸ் பண்ணுறதை கறிக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அது இல்லாமல் கிளிமூக்கு கோழி பண்ணைங்கிறது தனியாக இருக்குது எனக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது தனி ஏரியா. அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வளர்க்குறாங்க. அப்படி பிரிச்சு பிரிச்சு வளர்க்கறனால ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. இப்போ இந்த கோழி இருக்கு பார்த்தீங்களா, நாட்டுக்கோழிகளை, இந்த நாட்டுக்கோழிகளை வந்து கிளிமூக்கு கோழி முட்டை வச்சோடனே நான் அங்கே எடுத்து பயன்படுத்திட்டு இருப்பேன். பொதுவாக வந்து நாட்டுக்கோழிகள் அடை வைக்கிறது வந்து நல்ல முறையில் அடை வச்சுங்க, நல்லா பொரிக்கும். மணல் வச்சு வைங்க அடை வைக்கிறது. வேற வைக்க புல்லோ இல்லை வேற ஏதாச்சும் மரத்தோடோ நீங்கள் வைக்க தேவையில்லை. மணலுக்கு தான் நல்ல ரிசல்ட் இருக்கு. ஃபைனல் ரிசல்ட் மணல் மணலுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் காரசீட்டு பயன்படுத்துங்க. அதே மாதிரி கூடையை போட்டு மூடி இருங்க. கூடையை வச்சு மூடி வச்சு வச்சீங்கன்னா ரொம்ப சிறந்தது. ஏன்னா கோழி வந்து அடைய மாறி படுக்காமல் இருக்கும். நல்ல இதெல்லாம் ட்ரைனிங் ஆன கோழி, அதனால வந்து நமக்கு வந்து மூடாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக வேற அடையை மாறி படுக்காத அளவுக்கு நான் பயன்படுத்திட்டு இருக்கேன், பழக்கிட்டேன், நீட்டாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை இல்லை ஒரு முறை இந்த மாதிரி இறையும் தண்ணி வச்சு வெளியே விடணும் கோழிகளை. இப்போ இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் நான் ட்ரைனிங் ஆனதுனால அதுவாக எந்திரிச்சு வெளியே வந்து அதுவாக சாப்பிட்டு போய் படுத்துக்கும். ஸோ எந்த ஒரு சிக்கலும் வராது. இப்போ நீங்கள் வந்து ஒரே ஒரு கோழி வளர்க்கும் போது அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருப்பீங்க. சில பேர் என்ன ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கூட ஆகிரும் கோழி அடைய விட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காது. அது மோஷன் போகிறதுக்கு, அது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு, அதோடைய ஃபீட் சாப்பிட்றதுக்கெல்லாம் நீங்கள் வெளியே விட்டா தான் கோழி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கோழி வந்து எந்த ஒரு ஃபால்ட் இல்லாமல் குஞ்சும் பொரிக்கும். நீங்கள் கோழியை வந்து வெயில் காலத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து வெளியே எடுத்தே விடலை, தண்ணியே குடிக்காமல் இருக்கேன், அந்த கோழி என்ன முட்டையை உடச்சி குடிக்க குடிச்சு பழகிரும். முட்டையை உடச்சி குடிச்சு பழகிடுச்சுன்னா ஒரு முட்டை கூட விடாமல் கடைசி வரைக்கும் எல்லா முட்டையும் காலி பண்ணிடும். அந்த கோழிக்கு அந்த முட்டையை டேஸ்ட் பிடிச்சி போயிடும். ஸோ இது மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று உண்மையாக நான் சொல்கிறேன். Prakash Indian farm YouTube channel. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ. கோழி வளர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.